Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 30/09/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. மேக்ஸிமம் எஸ்எஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளும் ஒரு சில நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 019ன்னு கொடுத்தாங்க. இதை மேட்ச் பண்ணி கூட ஆடுவாங்க. அதே மாதிரி 175ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 144 144ன்னு இருந்துச்சு. அது போக இன்றைக்கி 487ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரே அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் கடைசி, பட் நாளைக்கு வந்து 10வது மாதத்தில் கூட ஓரளவுக்கு நல்லா ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் கூட அந்தளவுக்கு இல்லைன்னு வச்சுங்களேன். மேக்ஸிமம் ஆடினது 7ஆம் நம்பர் அதிகமாக அடிக்கிறாங்க. 7ஆம் நம்பர் தான் அதிகமாக ஆடப்பட்ட நம்பர். 7, 8, 6 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிக்காங்க. 9ஆம் நம்பர் ஆடிக்காங்க. பட் இருந்தாலும் பி போர்டில் மட்டும் எடுக்கலை, அப்படியே தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இது வரைக்குமே வந்து அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அதுலேயே 5ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. நான் எல்லாமே ஆல்மோஸ்ட் நமக்கு 5 நம்பர் வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. 5 நம்பர் வரைக்குமே 2 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. கண்டிப்பாக நமக்கு இந்த மாதங்கிறது பெண்டிங் நம்பருக்கான மாதம் இல்லை. ஏன்னா வந்து வச்ச நம்பரே தான் திரும்ப திரும்ப வச்சு நமக்கு நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் தான் வச்சுட்டாங்கன்னா ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் 50, 45, 49, 30 இப்படி வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு உண்டான நம்பர்லாம் இந்த மாதத்தில் தான் பெண்டிங்கில் இருக்குது. 9வது மாதம். அப்போ 10வது மாதம் எப்படி ஆடுவாங்கன்னு நல்லாவே தெரியும். நல்லா தரவாக செக் பண்ணி ஆடுவாங்க, சூப்பராக ஆடுவாங்க. பாருங்கள், நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதம் இந்த இவ்வளோ பெண்டிங் நம்பர்லாம் இருக்காது. ஒரு 10 ட்ராக்குள்ளே எல்லா பெண்டிங் நம்பரும் காலியாகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். டக்கு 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 டக்குன்னு நம்ம வின்னிங் எடுக்க போகிறோம். அதெல்லாம் மாற்றமே இல்லை. வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஸ்டடி பண்ணி வச்சாச்சு. 10வது மாதம் போன 10வது மாதத்துக்கும் இந்த 10வது மாதத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு, இந்த 10வது மாதத்தில் 11வது மாதம் தான் உங்களுக்கு அந்த ஷார்ட்டேஜ் நம்பர்லாம் ஆடுவாங்க. பட் 11வது மாதம் ஓரளவுக்கு இருக்கும். 10வது மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னா தீபாவளி மாதங்கிறத பட்டு பட்டுன்னு எடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்க முடியாது. தீபாவளி மாதம்லாம் நிறைய வந்து இந்த மாதிரி வின்னிங்ஸ் நிறையா வர, அது மாதிரி இந்த மாதம் வர வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். தீபாவளி மாதம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கணக்கு வச்சுங்க. 763, 745, 727, 441, 44. சரியா? 144 இது மாதிரி தான் வந்திருக்கு. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வரக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேச வச்சு ஆடுனாங்கனாலும் நமக்கு மிஸ் ஆகாமல் வின்னிங் வந்துடும். அதே மாதிரி இந்த பழைய நம்பர் இருக்கு இல்லையா, அந்த பெண்டிங் நம்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஆடினாலும் நமக்கு இன்றைக்கி வின்னிங் வந்துடும். எப்படி பார்த்தாலும் வின்னிங் நம்பர் நாளைக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இந்த அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் நமக்கு உங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரோம். நிறையா ஒவ்வொரு நாளும் நீங்கள் டெய்லியும் வந்து ப்ரிடிக்ஷனை வந்து முழு ப்ரிடிக்ஷனை கொண்டு வரேன். ஏன் வந்து ஒரு ராசி பலன் சேனலில் கொண்டு வர மாதிரி முழுசாகவே ப்ரிடிக்ஷனை கொண்டு வரோம். அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம டெய்லி நைட் நைட்டு உட்காந்து 12 மணி 1 மணி வரைக்கும் கணிச்சு அதை எழுதி அதை மறுபடியும் அடுத்த நாள் வந்து நம்ம அதை உங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு முதல் வேலையாக அதை நம்ம ரிசல்ட்டை பண்ணுவோம். நம்மளே சொந்தமாக கணிக்கிறது, கணிச்சு அதை நம்ம எழுதுறதுனால உங்களுக்கு 100% இருக்கும். மற்றபடி சும்மா மேம்போக்கம் அந்த ராசி பலனில் சொல்லுவாங்கள்ல, மேம்போக்கம் ரெண்டே லைன் சொல்லிட்டு மூணாவது லைன் விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது நாமளே சொந்தமாக கணிக்கிறது. ஏன்னா நம்ம ஜோதிடம் படிக்கிறதுனால நம்ம ஈஸியாக கணிக்க முடியுது இல்லையா? அதனால் உங்களுக்கு பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்க வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணி அது ஒரு மிகப்பெரிய தவறாக மாறி அது உங்கள் வாழ்க்கையவே முடிச்சிடறக்கான வாய்ப்புகளும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான தருணங்களை நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம என்ன பண்ணுறோன்னா டெய்லியும் வந்து இந்த விஷயத்தை இது பண்ணாதீங்க, இந்த நாளில் இது பண்ணாதீங்க, இந்த நாளில் இது பண்ணுங்கள், இந்த நாளில் இது பண்ணுங்க அப்படின்னு தெளிவாக உங்களுக்கான ஒரு கைட்லைன்ஸ் நம்ம டெய்லியும் கொடுக்குறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி A board B board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் 9, சி போர்டில் 16 நாளாக பெண்டிங் இருக்கும். நீங்கள் வச்சுங்க 1ஆம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 8, சி போர்டில் 21. இது வந்து ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 46, பி போர்டில் 30, சி போர்டில் 12. இது மூணு நம்பருமே பெண்டிங். எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மூணு நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 28, பி போர்டில் 6, சி போர்டில் 6. இதுவும் நமக்கு ரெண்டுமே 6 6 தான் இருக்குது பார்த்திங்க, 6 6 இருக்குது. அதே மாதிரி நமக்கு என்ன போன வாரத்தில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 144ன்னு கொடுத்தாங்க. அப்போ நமக்கு 2 4 நம்பர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ 4 நம்பர் இந்த ட்ராவ்லையும் நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது அப்படி கொடுக்குறோம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 5, சி போர்டில் 9. இதுவும் நாளையோட சேர்த்தினா 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 1. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 14, சி போர்டில் 8. அடுத்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, 48, சி போர்டில் வந்து 4 தான், சரிங்களா? அதே 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் 3, சி போர்டில் 5. ஆல்மோஸ்ட் நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் இருக்குது. இதில் நமக்கு 2 நம்பர் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து 5ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், சரிங்களா? 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங், 2 போர்டு கிடையாது. அப்போ வந்து நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்குது 7ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து 7ஆம் நம்பர் ஏன் கொடுக்குறோம், 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ஏன் கொடுக்குறோன்னா திரும்ப அப்படி கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நம்ம இந்த மாதம் பூராமே 7 நம்பர் வச்சுட்டா நாளைக்கு ஒரு நாள் வைக்காட்டேன்னா வச்சிருவோம்னு சொல்லி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க. அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் 534, 342, அதே மாதிரி 425, 342, 453, 532, 245, 344, 245, 534 இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 53, 34, 42, 35, 45, 52, 32, 45, 35, 42, 52, 23, 54, 25. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் அடித்தாங்களே இந்த 144, இது மாதிரி திரும்ப வந்து 1ஆம் நம்பர் 4 நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறக்கும், இல்லை ஒருவேளை 4 நம்பர் தூக்கி ஏ போர்டில் மட்டுமே வச்சு விட்டு அடிக்கிறதுக்கும், 4 7ன்னு திரும்ப திரும்ப கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4 7க்கான வாய்ப்பு 1 1 7 5, அதாவது 175க்கு 4 7ன்னு அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று பெண்டிங் நம்பர்லேருந்து எடுப்பாங்க, இல்லைன்னா ட்ரா நம்பர்லேருந்து எடுப்பாங்க, அது இல்லைன்னா ட்ரையல் நம்பர்லேருந்து. இந்த 3 நம்பர் தான் பேசிக்காக ஆடுவாங்க. ஒன்று இங்கேருந்து எடுக்கணும் வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா இந்த நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இந்த நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 நம்பர் தான் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ட்ரையல் நம்பராக இருக்கணும், இல்லைன்னா அப்படி ட்ரையல் நம்பர் கொடுக்கலைன்னா கூட எனக்கு தெரிஞ்சு 144 ஓல்டு ரிசல்ட்லேருந்து எடுக்கலாம், இல்லை 487. சரிங்களா? இதுலேருந்து எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 175. இந்த 175க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 1க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 5 அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி உங்களுக்கு 5க்கு 5ன்னு கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நேற்று அப்படி 7க்கு 7 ஆனாங்க, அது மாதிரி அடக்க வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அதே போல் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணலாம். 3 படமே பெண்டிங் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 3, 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 5ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் வரும். 5க்கு 2, 5க்கு 3லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரியா? அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு நம்ம பார்க்கணும். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு இன்னொரு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கும். 1க்கு 2 நடலாம். அதே மாதிரி 7க்கு 2, 5க்கு 2, 5க்கு 2லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது 7க்கு 2, 5க்கு 2லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக வந்து இந்த மாதிரி தான் 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஆடிக்கிறாங்க. அப்படி நிறைய அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி வருது அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒன்று 5ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சான்ஸ், ஏன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான் இருக்குது, அதை கொஞ்சம் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் வந்து 20 20 2 போர்டுமே பெண்டிங். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்தில் வந்து ஒரு 10 ட்ரா மட்டும் தான் 2ஆம் நம்பர் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் இல்லை, கொண்டு வரவே இல்லை. அது மாதிரி நமக்கு அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி எதுக்கு 4ஆம் நம்பர் கொண்டு வரீங்க, 9ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது காரணம் என்னென்னா 4ஆம் நம்பர் வந்து ட்ரா நம்பரில் ஒரு 4 நம்பர் இருக்குது. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் 2 4 நம்பர் இருக்குது. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் எஸ்எஸ் கம்பெனி கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் அடிப்பாங்கிற நம்பிக்கையில் தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.